மன மகிழ்ச்சியா இரு. என்ன சொல்லுற? ஒரு இடத்துல சொல்லுது, மன மகிழ்ச்சி முகமலர்ச்சி தருமா. இந்த மாந்திரிகம் பண்ணப்பட்டவங்க நிறைய பேர் சபைக்கு வரும்போது பார்ப்பேன், எதையோ பறி கொடுத்த மாதிரி இருப்பான், துக்க முகமா இருப்பாங்க. அந்த வலியும் வேதனையும் அவங்க முகத்துல தெரியுமா தெரியாதா? அல்ல இல்லையா சொல்லுங்களேன். அது வந்து சத்துரு கொடுக்கிறது. தேவனும் நமக்கு என்ன தெரியுமா கொடுக்கிறாரு? மன மகிழ்ச்சியை தருகிறார். எத்தனை பேர் மன மகிழ்ச்சியா இருக்குது? மூஞ்ச பார்த்தா அப்படி தெரியவே இல்லையே. அல்லேலூயா. கர்த்தரிடத்துல எப்படி இரு? மன மகிழ்ச்சியா இரு. ஆ
அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளிச்செய்வார்.
ஆ. இப்போ உன் ஆத்மால விருப்பம் இருந்தாதான் உனக்கு நடக்கும். அந்த விருப்பம் எப்போ வருதுன்னா நீ மன மகிழ்ச்சியா இருக்கும் போது வரும். அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட நான் ஜெபத்தை சொல்லியிருக்கேன், சந்தோஷமா இருக்கிறேன், கர்த்தரத்துல மன மகிழ்ச்சியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு நீ போனீன்னா ஆண்டவர் உன் வாஞ்சையை விருப்பத்தை அது உன்